Ishara செவ்வந்திட்டு மேற்கொள்ளப்படுகின்ற தொடர்ச்சியான வாக்குமூலங்கள்ல இப்ப ishara sevvanthy Kehelbaddara பத்மேவோட எப்படியாக அந்த தொடர்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறா. அதோட இன்னும் பல தரப்பட்ட விஷயங்களையும் அவ விசாரணைகள்ல சொல்லி இருக்கிறா. இது எல்லாத்தையும் பற்றி இன்றைக்கு பார்க்க போறோம். அது மாத்திரம் இல்லாம எங்கட நாடுகளை பொறுத்த வரைக்கும், எங்கட நாடு இல்ல உலகளவிலேயே இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து இந்த தங்கத்திட்ட விலை என்றது உயர்ந்திருக்கிறது தான். இப்ப இந்த தங்கம் உயர்ந்திருக்கிறதுனால ஏற்கனவே பலவேறான குற்றச்சம்பவங்கள் நடக்கும். இப்ப இந்த தங்கத்தின் விலை கூடினதால இன்னும் இந்த குற்ற செயல்கள் வந்து கூடிக்கொண்டேதான் போகுது. அந்த அடிப்படையில இந்த தங்க விலையின் உயர்வால நடந்த சில குற்றச்சம்பவங்களையும், குறிப்பா எங்கட யாழ்ப்பாணத்துல நடந்திருக்கிற குற்றச்சம்பவங்களையும் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொளியில விரிவாக கதைக்க போறோம். காணொளிக்கு போய் நாங்கள் விரிவாக கதைக்கிறதுக்கு முதல்ல நீங்க யாராவது முதல் தடவையா எங்கட சேனலை பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொளியோட இணைஞ்சு பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். ishara sevvanthy நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு இப்ப கொழும்பு போலீஸ் குற்றப்பிரிவுல வந்து தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த விசாரணைகள்ல ஒவ்வொரு நாளுமே இவ ஒவ்வொரு விதமான விஷயங்களை வெளிப்படுத்தி கொண்டு வரா. இப்ப இஷாரா செவ்வந்திக்கு அந்த கொலை நடந்ததுக்கு பிறகு தப்பி செல்றதுக்காக, இலங்கையிலேயே இருக்கிறதுக்காக இந்த மறைவிடங்களை கொடுத்தாக்களை எல்லாம் இப்ப ஒவ்வொருவரா வந்து காட்டி கொடுத்து கொண்டே வாரா. அப்ப இது தொடர்பான தகவல்களை நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. இப்ப என்ன புதுசா ஒரு சம்பவம் என்று சொல்லி சொன்னால், இஷாரா செவ்வந்தின்ற இங்க இருக்கைக்குள்ள பாவிச்சு அந்த தொலைபேசி கிடைச்சாதான் அந்த தொலைபேசி மூலமாக மேற்கொள்ளப்பட்ட அழைப்புகள்ல இருந்து யார் யாரெல்லாம் இந்த குழுவினரோட நெருக்கமான தொடர்புல இருந்திருக்கணும் என்று சொல்லி தெரிய வரும். அப்படி இவருடைய தொலைபேசி என்றது வந்து இப்ப எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இவ நிலத்துக்கு கீழே தான் தோண்டி அந்த தொலைபேசியை மறைச்சு வச்சிருக்கிற ஒரு இடத்துல, அந்த இடத்துல இருந்து இப்ப அந்த தொலைபேசி எடுக்கப்பட்டிருக்குது. அதோட இந்த தொலைபேசியை வந்து பகுப்பாய்வுக்கும் அனுப்பப்பட்டாச்சு. இனி அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, யாரோட எல்லாம் இவ தொடர்புகளை ஏற்பட ஏற்படுத்தி இருக்கிறா, என்ன விஷயங்கள் எல்லாம் பேசி இருக்கிறான்னு சொல்லி ஏ டு செட் எல்லா விஷயங்களுமே இப்ப தெரிய வரப்போகுது. இந்த ஒரு குழுவினருக்கு பின்னுக்கு பல முக்கியமான அரசியல்வாதிகள் கூட இருக்கலாம்னு சொல்லி இப்ப பலத்த சந்தேகங்கள் போற நிலையில இந்த தொலைபேசியினுடைய பின்னணியில இன்னும் பல விஷயங்கள் தெரிய வரும் என்றதுல ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக இப்படியாக இந்த தொலைபேசி எடுக்கப்பட்டிருக்கு. அதோட இவக்கு உதவி செய்தவர்கள்ல நாலு பேர் வந்து அரெஸ்ட் ஆகியும் இருக்கிறோம். அதுல முக்கியமான ஒரு நபர் வந்து இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் கைதாகி இருக்கிறப்ப இந்த போலீஸ் அதிகாரிகளை வந்து இவ தப்பி போறதுக்கான உதவிகளை வந்து செய்திருக்கிறோம்ன்றது வந்து இப்ப மிகவும் ஒரு திடுக்கிற விஷயமா இருக்கு. என்னன்னா நாடே தேடிக்கொண்டே இருக்கு இப்படி ஒரு குற்றச்செயலை செய்த ஒரு ஆளு. ஆனா அவ வந்து இவ்வளவு தைரியமா தப்பி சென்று இருக்கிறா. அதுவும் குறிப்பா இலங்கையில வந்து ஏப்ரல் மாதம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்தது தானே. இந்த தேர்தல்கள் நடந்து கொண்டிருந்த நேரத்துல தான் இவா தெற்குல இருந்து வடக்குக்கு வந்திருக்கிறா. அதாவது யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார். ஏனென்றா அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்து கொண்டிருக்க போலீசார் ராணுவத்தினர் கவனம் எல்லாமே வந்து அந்த தேர்தலை நடத்துறதுலதான் இருக்குமே தவிர இப்படியான விஷயங்கள்ல வந்து கவனம் செலுத்த மாட்டிடம், தன்னை பிடிக்கிறதுல கவனம் செலுத்த மாட்டிடம் என்று தெரிஞ்சு கொண்டுதான் அவ ஏப்ரல் மாசம் பதிமூன்றாம் திகதி இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அவ யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச்சு வந்திருக்கிறார். அதுக்கு பிறகுதான் இந்த ஜே கே பாய் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் தான் இதுல ஒரு பிரதானமான சூத்திரதாரி. அவர் தான் இவ வந்து அவ்வளவு பாதுகாப்பா படகுல வந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அப்ப இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கல. ஏற்கனவே இந்த போதைப் பொருள் கடத்தல்காரரான இந்த கெகல் பத்தர பத்மே, பாதாள உலக குழுவினுடைய தலைவர் கெகல் பத்தர பத்மேவுக்கும் இஷாராவுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது, எப்படி இவர்கள் இந்த ஒரு துப்பாக்கி சூட்டை நடத்தினவை என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்ப கெகல் பத்தர பத்மே என்றவர் வந்து இஷாரா செவ்வந்தின்ற முன்னாள் காதலருக்கு தெரிந்த ஒரு நபர் தானாம் இந்த கெகல் பத்தர பத்மே. அதோட இந்த இஷாரா செவ்வந்தியிட முன்னாள் காதலர் வந்து அவரும் ஒரு போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபடுற ஒரு நபரா இருந்திருக்கிறார். அப்ப அதனால அவருக்கும் கெகல் பத்தர பத்மேவுக்கும் இடையில வந்து தொடர்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த தொடர்புகள் என்ற விளைவாகத்தான் இஷாரா செவ்வந்திக்கும் இந்த ஒரு தொடர்புன்றது கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகு இஷாரா செவ்வந்திக்கு அந்த காதல்ல வந்து முறிவு ஏற்பட்டிருக்குது. இருந்த பொழுதிலுமே கெகல் பத்தர பத்மேவுடனான அந்த உறவுன்றது இஷாரா செவ்வந்திக்கு தொடர்ந்து இருக்குது. இப்ப கெகல் பத்தர பத்மேவுக்கு வந்து உதவி செய்ய வேணும் என்ற ஒரு காரணத்தினாலதான் இப்ப அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தின கொமாண்டோ சமிந்துவ வந்து இவர்கள் இதுல வந்து கொண்டு வரினம். அப்ப இதுல வந்து அந்த பத்த கெகல் பத்தர பத்மே சொல்லி இருக்கிறார், இவரை இந்த ஒரு நபரை வச்சு நீ இந்த வேலையை முடி அப்படி என்று சொல்லி இருக்கிறார். அதாவது கொமாண்டோ சமிந்துவை வச்சு நீ இந்த வேலையை முடி என்று சொல்லி இஷாரா செவ்வந்திக்கு சொல்லி இருக்கிறார். அதுக்கு பிறகு இஷாரா செவ்வந்தியும் அந்த ஒரு நபரை வச்சு இந்த ஒரு வேலையை முடிச்சிருக்கிறதா இப்பதானே ஒப்புதல் வாக்கு மூலம் எல்லாம் கொடுத்திருக்கிறார். ஆக மொத்தத்துல தான் வந்து அந்த கெகல் பத்தர பத்மேவுக்கு வந்து எந்த ஒரு பணமும் இதுக்காக வாங்கல அவர்கிட்ட இருந்து. அப்படி இருந்த பொழுதும் தான் வந்து இந்த செயலை வந்து அவர்கிட்ட பணம் வாங்காம சம்பவத்தை தான் செய்து கொடுத்ததாகவும் அவ வந்து சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே இந்த ஒரு சம்பவம் மட்டும்தான் இஷாரா செவ்வந்தி செய்திருக்கிறாவா இல்லையண்டா, இதுக்கு முதலும் அவ வந்து பலதரப்பட்ட இந்த பாதாள உலகக்குழு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்கிறாவான்னு சொல்லியும் இப்ப சம்பவங்களுக்கான அந்த விசாரணைகள் எல்லாமே போய்கொண்டிருக்குது. இனி இனிதான் தெரிய வரும் இது தொடர்பாக. அடுத்ததான ஒரு சம்பவம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நகை பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. தங்கத்தின் விலை வந்து நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுது. நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் வந்து இருபதாயிரம் ரூபாய் தங்கத்தின் விலை குறைஞ்சிருக்குது. நேற்றைக்கு இருபத்தி நாலு கரட் தங்கத்தின் விலை வந்து நான்கு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஆனா இன்றைக்கு மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்குது. யானை பசிக்கு சோள பொரியோன்ற மாதிரி ஒரு இருபதாயிரம் ரூபாய் தான் இந்த பவுன்ன்றது குறைஞ்சிருக்குது. ஆனா இனி இனி வர்ற நாட்கள்ல சில வேளை குறையலாம் என்ற ஒரு ஒரு எதிர்வு கூறலையும் வந்து இந்த நகை கடை உரிமையாளர்கள் வந்து தெரிவிக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஆனா தெரியாது. ஆனா இப்ப நகை என்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி எவ்வளவு பெரிய சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. ஏன் உங்களுக்கு தெரியும், கடந்த பன்னெண்டாம் தேதி இந்த சங்குப்பட்டியில நடந்த அந்த கொலை சம்பவம் கூட நகைகளுக்காக நடந்த ஒரு சம்பவம் தானே. ஏனென்று சொன்னா அந்த நகையின் முக்கியத்துவம்ன்றது இப்ப கூடிட்டு. அப்ப அந்த நகை வேணும்ன்றதுக்காக தான் இப்படி அந்த ஒரு குடும்ப பெண்ணை கொலை செய்திருக்கணும். இது ஒரு சம்பவம். இதை பற்றி நாங்க விரிவா எல்லாம் நிறைய கதைச்சிட்டோம். அடுத்ததா ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த யாழ்ப்பாணத்துல அராலி பகுதியை சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் என்ன செய்யறாண்டா, அவ யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துல நிக்கக்குள்ள ஒரு பெண் ஒருவர் வந்து ஏதோ ஒரு ரத்தினக்கல் மாதிரி ஒன்றை கொடுத்து இதுல ஒரு விதமான வாசனை வருது, உங்களுக்கு வாசனை வருதோன்னு சொல்லி மணக்க கொடுத்திருக்கிறாவம். இப்ப இவவும் வந்து அதை மணந்து பார்க்க அவக்கு அங்க என்ன நடக்குன்னே தெரியலையா. அதை மணந்து அந்த முகர்ந்து பார்த்த உடனே அவக்கு தெரியல அதுல என்ன வாசம் வருது, அவக்கு தன் நிலைய மறந்திருக்கிறா. அதுக்கு பிறகு அந்த கொடுத்த நபர் கூப்பிட அந்த நபரோடையே பின்னுக்கு போயிருக்கிறா. அவக்கு என்ன நடந்ததுன்றே தெரியல. அதுக்கு பிறகு அவர்களுக்கு பின்னுக்கு வந்த ஒருத்தன் வந்து அவ அணிஞ்சிருந்த இரண்டு பவுன் தங்க சங்கிலியை வந்து அறுத்து கொண்டு போயிருக்கிறார். அப்ப இது ஒரு குரூப்பா ஒரு செட்டப்பா நடந்திருக்குது. இவ வந்து இப்படி வந்து ஒரு மணக்கு தாண்டு வந்து கேட்கிறதும் அதுக்கு பின்னுக்கு அவையில குழுவை சேர்ந்தவர்களை வந்து அறுத்து கொண்டு போறதும் வந்து ஒரு குரூப்பா நடந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் யாழ்ப்பாணம் மத்திய தபால் நிலையத்தடியில வந்து அவ நிக்கிறாவும் அவக்கு தெரியல தானே நாங்க போனேன் நான் சொல்லி. அப்ப இதுல வந்து ஒரு விதமான ஒரு மயக்கத்தை கொடுத்து அவ வந்து கூட்டிக் கொண்டு போய் அந்த தங்க சங்கிலியை வந்து அறுத்து கொண்டு போயிருக்கிறோம். இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு போறதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குதாக. எல்லாருமே அவதானமா இருங்கோ. ஏன்னு சொன்னா இப்ப தங்கத்திட்ட விலை அதிகரிக்க அதிகரிக்க இன்னும் இப்படியான பயங்கரமான சம்பவங்கள் வந்து கூடிக்கொண்டுதான் போக போகுது. ஏன்னாட்டா எல்லா மனுஷர்களும் ஒரே மாதிரியானவர்கள் இல்ல தனியாக அவதானமா இருந்து கொள்ளுங்கோ. நாங்கள் இன்றைக்கு இந்த காணொளியில இந்த ஒரு விஷயங்களை பற்றி தான் கதைச்சிருக்கிறோம். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. இது மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு காணொளியில சந்திச்சு கதைச்சு கொள்வோம். நன்றி உறவுகளே.